வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம்.
மச்சான், உன் ஜாதகத்தை நல்லா பாத்துட்டேன். மேஷ லக்னம், கன்னி ராசி. இது ஒரு பயங்கரமான காம்பினேஷன் தெரியுமா?
அப்படியா? ஏன் அப்படி சொல்ற? பொதுவா மேசம்னா வேகம்னு சொல்லுவாங்க, கன்னி ராசினா கொஞ்சம் சாதுவாச்சே.
அதுதான் மேட்டரே. வெளிய பார்க்க நீ மேஷ லக்னம்னால செம்ம வேகமா அதிரடியா தெரியற. ஆனா உள்ளுக்குள்ள கன்னி ராசியோட ஆதிக்கம் இருக்கிறதால ஒவ்வொரு அடியையும் ரொம்ப யோசிச்சு கணக்கு போட்டுதான் வைப்ப. உன்னை மேலோட்டமா பாக்குறவங்க நீ அவசரப்பட்டு முடிவெடுக்கிறேன்னு நினைப்பாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி உன்னோட நீண்ட கால பிளான் ஒண்ணு ஓடிக்கே இருக்கும்.
கரெக்ட் தான். நான் எதையும் பிளான் பண்ணாம செய்ய மாட்டேன். ஆனா சில நேரம் என் வேகம் மத்தவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
அது இயல்புதான். உனக்கு செவ்வாயோட தைரியமும் இருக்கு, புதனோட மூளையும் இருக்கு. குறிப்பா மத்தவங்க கிட்ட இருக்கிற குறைய சட்டுன்னு கண்டுபிடிக்கிற புத்திசாலித்தனம் உனக்கு அதிகம். ஆனா என்ன, உன்னால சும்மாவே இருக்க முடியாது. மூளை எதையாவது யோசிச்சுட்டே இருக்கும். எதையும் பெர்ஃபெக்ட்டா முடிக்கணும்னு நினைப்ப.
ஆமா, அரைகுறையா வேலை செஞ்சா எனக்கு பிடிக்காது. சரி, தொழில் ரீதியா எப்படி இருக்கும்னு சொல்லு.
தொழில்னு வந்தா நீ ஒரு ராஜா தான். அக்கவுண்ட்ஸ், கம்ப்யூட்டர், ரியல் எஸ்டேட், அப்புறம் கமிஷன் பிசினஸ், இதெல்லாம் உனக்கு அல்வா சோப்பிடுற மாதிரி. ஒரு ரூபாயும் முதலீடு பண்றதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிப்ப. அதுதான் உன் வெற்றியோட சீக்ரெட். ஆனா பார்ட்னர்ஷிப் வைக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஏன், பார்ட்னர்ஷிப் செட் ஆகாதா?
செட் ஆகும். ஆனா நீ ரொம்ப கரெக்டா இருப்ப. மத்தவங்களையும் அதே மாதிரி இருக்க சொல்லி எதிர்பார்ப்ப. அது பார்ட்னர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். அதே மாதிரி ஆபீஸ்ல வேலை பார்த்தா கூட பாஸ் தப்பு பண்ணா மூஞ்சில அடிச்ச மாதிரி கேட்டுடுவ. உன் நேர்மை உனக்கு பெரிய மரியாதையை தேடி தரும். ஆனா சில எதிரிகளையும் உருவாக்கும்.
அது உண்மைதான் பாஸ். தப்பு செஞ்சா என்னால சும்மா இருக்க முடியாது. சரி, குடும்ப விஷயம் எப்படி? வீட்ல கொஞ்சம் சலசலப்பு இருக்கே.
அங்கதான் நீ கொஞ்சம் இறங்கி வரணும். நான் சொன்னேன்ல, உனக்கு இந்த குறி கண்டுபிடிக்கிற குணம் இயற்கையாவே இருக்குன்னு. அது ஆபீஸ்ல வச்சுக்கலாம். ஆனா வீட்ல குறிப்பா மனைவி கிட்ட காட்டக்கூடாது. நீங்க நினைக்கிற மாதிரியே எல்லாரும் சுத்தமா நேர்த்தியா இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. அது நடக்கலைன்னா உடனே கோவம் வரும்.
ம் பாசம் இருக்கு, ஆனா அதை வெளிப்படுத்துற விதம் தான் கொஞ்சம் அதிகாரமா இருக்கும்.
கரெக்ட். உன் மனசு முழுக்க பாசம்தான். ஆனா வெளியே காட்டும்போது ஏன் இத பண்ணல, ஏன் இப்படி இருக்குன்னு கேள்வி கேக்குற அதிகார தோரணை தான் வருது. வீட்டை சுத்தமா வச்சுக்கிறது நல்லதுதான். அதுக்காக சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகாத. அதே மாதிரி அப்பா சொல்றத கேட்டு நடந்தா வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போக.
பண விஷயம் எப்படி? கையில காசு தங்குமா?
நீங்க தான் அனாவசியமா ஒரு பைசா செலவு பண்ண மாட்டீங்களே. பணத்தோட அருமை தெரிஞ்ச ஆளு நீ. சிறுக சிறுக சேமிச்சு நிலம் வீடுன்னு சொத்து சேர்க்கறதுல கில்லாடி. கடன் வாங்குறது உனக்கு பிடிக்காது. அப்படியே வாங்கினாலும் உடனே கட்டிரணும்னு நினைப்ப. ஆனா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போட்டுறாத, மாட்டிப்ப.
கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கிறேன். உடம்புல ஏதாவது பிரச்சனை வருமா?
உனக்கு ஓயாத சிந்தனை இருக்கிறதால ஸ்ட்ரெஸ் அதிகம் வரும். கன்னி ராசினாலே நரம்பு தளர்ச்சி, ஸ்கின் அலர்ஜி வர வாய்ப்பு இருக்கு. மேஷ லக்னம்னால உஷ்ணம், தலைவலி அடிக்கடி வரலாம். கோவத்தை குறைச்சாலே பாதி நோய் போயிடும். கரெக்ட் டைம்க்கு சாப்பிட்டு தூங்குனாலே போதும்.
ரைட்டு. குழந்தைங்க விஷயம் எப்படி?
நீ ரொம்ப கண்டிப்பான அப்பாவா இருப்ப. பிள்ளைங்க படிப்புல ஒழுக்கத்துல காம்ப்ரமைஸே பண்ண மாட்ட. அவங்க பெரிய லெவலுக்கு வருவாங்க. ஆனா உன் இஷ்டத்தை அவங்க மேல திணிக்காம அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அத படிக்க வை. அதுதான் உறவுக்கு நல்லது.
சூப்பர். வேற ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா?
பெருசா ஒன்னும் இல்ல. உனக்கு செவ்வாயும் புதனும் தான் முக்கியம். செவ்வாய்க்கிழமை முருகன் கோவிலுக்கும் புதன்கிழமை பெருமாள் கோவிலுக்கும் போயிட்டு வா. முக்கியமா வார்த்தையை விடும்போது கொஞ்சம் நிதானமா பேசு, அவசரப்படாத. அது போதும். நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கும்.
ரொம்ப தெளிவா சொன்ன. Thanks மச்சான். இனிமே கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்க பாக்குறேன்.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.